அதே சகோதரர் சுதைஸ் அவர்கள் இரண்டாவது ஒரு கேள்வியை கேட்கிறார். என்ன கேட்கிறார்? சிறு பிள்ளைகளின் உருவப்படங்களை போட்டு போஸ்டர் விளம்பரம் செய்யலாமா என்று கேட்கிறார். அதாவது இஸ்லாத்துல சிறு பிள்ளைகளோட உருவப்படங்களை நாங்க உருவாக்குறதுக்கு மார்க்கத்துல அனுமதி இருக்குதா, அதை ஒரு போஸ்டர் வடிவத்தில் விளம்பரம் செய்யலாமா என்று அவர் கேட்கிறார். பொதுவாக ஏற்கனவே சொன்னதை போன்று உருவங்களை பொறுத்தவரையில் நாங்கள் உருவங்களை வரைந்து கொள்வதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தடை விதித்திருக்கிறார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னா, சஹீஹுல் புகாரில 6109வது செய்தியில ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பயணத்திலிருந்து வீட்டுக்கு திரும்புறாங்க. தஹல அலையன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு பயணத்திலிருந்து என்னிடம் வீட்டுக்கு திரும்பினார்கள், வீட்டுக்குள்ளே நுழைந்தார்கள். வஃபில் பைத்தி கிராமுன் ஃபீ சுவரும், என்னுடைய வீட்டிலே ஒரு திரைச்சீலை இருந்தது, அதிலே உருவப்படம் பொறிக்கப்பட்டு இருந்தது. ஃபதல்லௌன வஜ்ஹு, நபிகள் நாயகத்துடைய முகத்தின் நிறம் மாறியது. சும்ம தனாவல சித்ர ஃபஹதகஹு, பிறகு அந்த திரையை எடுத்து கிழித்து விட்டார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, காலன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க தெரியுமா? இன்ன மின் அஷத்தின் நாசி அதாபன் யௌமல் கியாமத்தி, இந்த கியாமத்துல மனிதர்கள்ல வேதனை செய்யப்படுபவர்கள்ல கடும் வேதனை யாருக்கு கிடைக்கும் தெரியுமா? அல்லதீன யுஸவ்விரூன ஹாதிஹி சுவர, இந்த உருவங்களை யாரு வரைகிறார்களோ அவர்களுக்கு தான் கடுமையான வேதனை கிடைக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அந்த குறித்த செய்தியில் நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று சஹீஹுல் புகாரியில 3227வது செய்தியாக பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ்ல அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களாம், வஅதன் நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜிப்ரீலு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு வாதா கொடுக்குறாங்க, வீட்டுக்கு வர்றதா வாதா கொடுக்குறாங்க. ஆனால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வரல. அப்ப ரசூலுல்லாஹ் வந்து ஏன் நீங்க குறித்த நேரத்தில் வரவில்லை என்று கேட்டபோது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், ஃபகால இன்னா லா நதுகுலு பைத்தன் ஃபீ சுவரத்துன் வலா கல்புன், எந்த வீட்டில் உருவம் இருக்கிறதோ, எந்த வீட்டில் நாய் இருக்கிறதோ அந்த வீட்டுக்குள்ளே நாங்கள் நுழைய மாட்டோம், வானவர்களாகிய நாங்கள் நுழைவதற்கு தடை இருக்கிறது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக ஒரு செய்தியை பார்க்கிறோம். அப்ப இதை பார்க்கும் பொழுது உருவம் என்பது நீங்க விளம்பரத்துக்காக போஸ்டருக்காக வரைகிறது தடுக்கப்பட்ட மாதிரி ஒரு கருத்தை தருது. ஆனா இந்த கருத்தை பொறுத்தளவுல இது முற்றிலும் முழுதாக உருவம் வரைவதை 100க்கு 100% தடுக்கப்பட்ட ஒரு கருத்தில் வந்த செய்திகள் அல்ல என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய விதத்தில் வேறு சில செய்திகள் இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். என்ன செய்தி இருக்குது? சஹீஹுல் புகாரில 2479வது செய்தியில் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறார்கள், இத்தஹதத் அலா சஹுவத்தின் லஹா சித்ரன் ஃபீ தமாசிலு, நான் எனது அல்மாரி ஒன்றின் மீது உயிரினங்களின் உருவங்கள் வரையப்பட்ட ஒரு திரைச்சீலையை தொங்க விட்டிருந்தேன்.
ஹத்தகஹுன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை கிழித்து விட்டார்கள். ஃபத்தஹதத் மின்ஹு நுமுருகத்தைன் ஃபகானதா ஃபில் பைத்தி யஜ்லிசு அலைஹிமா. ஆனா அதிலிருந்து நான் இரு திண்டுகளை செய்து கொண்டேன், அவை வீட்டில் இருந்தன, அவற்றின் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்வார்கள். அமரக்கூடிய விதத்தில் ஒரு தலையணையாக இருக்கக்கூடிய விதத்தில் இரு திண்டுகளை நான் செய்தேன், அதில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அமர்ந்து கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்கள் என்ற செய்தியை அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க. அப்ப அல்மாரியில தொங்கவிடப்பட்ட உருவம் பொறிக்கப்பட்ட ஒரு திரைச்சீலை ரசூல் அகற்றாங்க, அதை கிழிக்கிறாங்க. ஆனா அந்த கிழிக்கப்பட்ட திரைச்சீலையை தலையணையாக மாற்றிக்கொள்கின்ற நேரத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் அமர்ந்திருக்கிறாங்க என்ற செய்தி வருது. அப்ப இன்னும் இந்த செய்தி தெளிவா எப்படி வருதுன்னு சொன்னா, அஹ்மதுல 24908வது செய்தியாக பதிவு செய்யப்பட்ட செய்தியில ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, நான் வந்து அதை தலையணையாக ஆக்கி கொண்டேனே, அதுல ஃபகத் ரஅய்துஹு முத்தகியன் அலா இஹ்தாஉமா வஃபீஆ சூரத்துன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த இரண்டு தலையணைகள்ல ஒரு தலையணையில் சாய்ந்து கொண்டு இருந்தார்கள், அதிலே அந்த உருவம் சிதைக்கப்படாத நிலையில் இருந்தது என்று அறிவிக்கிறார்கள். இப்போ உருவம் என்பது ரசூலுல்லாஹ் வரைந்தாலே நரகத்துக்கு போய் வேதனை செய்யப்படுவாங்கன்ற கருத்துல ஆரம்ப செய்திகளை சொல்லி இருந்தா, அது திரைச்சீலையாக தொங்கவிடப்பட்டிருந்த நிலையில் அது அகற்றப்பட்ட போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதை அந்த உருவம் சிதைக்கப்படாத நிலையில் தலையணையாக பயன்படுத்துவதற்கு எப்படி அனுமதி கொடுத்திருப்பார்கள்? ஏற்கனவே அது உருவம் என்பதே கூடாது, அது எக்காரணத்தை கொண்டும் வரக்கூடாது என்பதுதான் அந்த செய்தியினுடைய கருத்தாக இருந்தா, தலையணையில உருவமாக வந்ததை கூட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தடுத்திருப்பார்களா இல்லையா? அப்படி தடுத்ததாக இந்த செய்தி வருதா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதுல சாஞ்சி கொண்டிருக்கிறாங்க, அதுல உருவம் இருந்துச்சு என்று வருகிறது. அப்ப அதுல இருந்து என்ன விளங்குது? உருவம் என்பது கூடாது. எந்த நிலையில் கூடாது என்றால் மதிப்பளிக்கக்கூடிய விதத்தில் கூடாது, காட்சிப்படுத்தப்படும் விதத்தில் கூடாது, அதுக்கு தனி கௌரவத்தை உண்டு பண்ணும் விதத்தில் கூடாது. ஏனென்றால் ஏனைய சமூகங்கள்ல இந்த உருவங்களை வரைவதற்குரிய அனுமதியை வைத்துக் கொண்டுதான் சிலை வழிபாட்டை அவர்கள் ஆதரித்தார்கள். சிலை வழிபாட்டுக்குள்ளே நுழைந்தார்கள். படிப்படியாக ஒரு உருவத்தை வரைவாங்க. முதல்ல 2 டைமென்ஷன்கள் உள்ள உருவத்தை வரைவாங்க. அதுக்கு பிறகு 3 டைமென்ஷன் உள்ள முப்பரிமாண வடிவத்துல ஒரு தமாசீலாக சூரத் என்றது 2 பரிமாணங்கள் உள்ளது, ஒரு முப்பரிமாணம் உள்ள ஒரு உருவமாக மாறி சிலை வழிபாட்டுக்கு செல்வதற்குரிய அந்த வாய்ப்பு இருக்கிறது. மதிப்பு கொடுக்கக்கூடிய விதத்துல ஒரு நல்ல மனிதர்கிட்ட உருவத்தை வரையிரண்டு வரைஞ்சி வைப்பாங்க, வீட்டை தொங்க வச்சிருப்பாங்க. பிறகு என்ன செய்வாங்க, அந்த நல்ல மனிதருக்கு பிறகு வரக்கூடிய சமூகத்தில் உள்ளவங்க என்னோட வீட்டுல மூதாதையர்கள் இது ஒரு சாதாரண நிலையில தொங்க வச்சிருக்க மாட்டாங்க, இவங்களுக்கு வந்து தனி பெரும் ஆற்றல்கள் இருந்திருக்கும், அதனால் தான் இந்த விதத்தில் மதித்தார்கள் என்று சொல்லி அதற்கு தனியாக பூஜைகளை செய்வதற்கு ஆரம்பிப்பார்கள். பிறகு அடுத்தடுத்த தலைமுறையினர் வந்து அவரே நம்முடைய குல தெய்வம், நம்முடைய கடவுளாக மாறிவிட்டார் என்று சொல்லி உருவ வழிபாட்டுக்கு வாசல் திறக்கக்கூடிய விதத்தில் ஒரு உருவத்தை காட்சிப்படுத்துவது, அதற்கு மதிப்பளிப்பது, அதற்கு தனி கௌரவத்தை தெரிவிப்பது என்பது, ஒரு தனியான அந்தஸ்தை கொடுப்பது என்பது சிலை வழிபாட்டுக்கு இட்டு செல்லக்கூடிய ஒரு மாபாதக செயலாக அமைந்துவிடும் என்பதனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்சிப்படுத்தப்படும் நிலையில் உள்ள உருவத்தை தடுக்கிறார்கள். அப்ப நம்முடைய வீட்டில் கூட நம்முடைய உருவங்களை ஒரு பிரேமாக, போட்டோவாக, பிரேமாக செய்து தொங்க விடுவது நமக்கு அனுமதி இல்லை. வீட்டுல அல்மாரியில அல்லது எங்கேயாவது ஒரு இடத்துல காட்சிப்படுத்தப்படும் விதத்தில் உருவப்படங்களை வைப்பது மார்க்கத்தில் அனுமதி இல்லை என்பது தெளிவாக நமக்கு தெரிகிறது. அப்ப நோக்கம் என்னன்னு விளங்குது. இதே நேரத்துல இன்னொரு விதிவிலக்க ரசூலா சொல்றாங்க, இந்த காட்சிப்படுத்துற விஷயத்துல கூட பெரிய அளவில் உருவம் இருந்தால் தான் கூடாது. சின்ன அளவுல உருவம் இருந்தா அது காட்சிப்படுத்தப்படும் பொருளில் இருந்தாலும் காட்சிப்படுத்தப்படும் நிலையில் இருந்தாலும் அது தடுக்கப்பட்ட ஒரு காரியம் அல்ல என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வதை அனுமதித்திருப்பதை ஒரு செய்தியிலிருந்து நாங்க பார்க்கிறோம். சஹீஹ் புகாரில 5958வது செய்தியில ஜெயித் பின் ஹாலித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தியில அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அபி தல்ஹா சாஹிபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, இன்னல் மலாயிகத்த லா ததுஹுலு பைத்தன் ஃபீ சூரத்து, உருவம் இருக்கக்கூடிய ஒரு வீட்டுக்கு மலக்குமார்கள் நுழைய மாட்டார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க என்று அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கும் போது கால புஸ்ருன், புஸ்ர் அவர்கள் சொல்கிறார்கள், சும்மஸ்தகா ஸைதுன் ஃபஉத்னாஹு. இந்த செய்தியை அறிவித்த புஸ்ர் இப்னு சயீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், இந்த ஹதீஸை அவருக்கு அறிவித்த ஸைத் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு இருந்தார். அந்த நேரத்துல ஃபஉத்னாஹு, அவரை நோய் விசாரிப்பதற்காக நாம் சென்றிருந்தோம். சென்ற நேரத்துல ஃபைதா அலா பாபிஹி சித்ருன் ஃபீ சூரத்துன், ஹதீஸ் அறிவித்த ஸைத் பின் ஹாலித் அவர்கள் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார். அவரை நோய் விசாரிக்கிறதுக்காக வேண்டி புஸ்ர் இப்னு சயீத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இன்னும் சிலரோடு போற நேரத்துல அவருடைய வீட்டுல, ஹதீஸ் அறிவித்த அந்த தாபியினுடைய வீட்டுல ஒரு சூரத் தொங்குது, ஒரு உருவம் தொங்குது, ஒரு திரைச்சீலை தொங்குது. ஃபீ சூரத்துன், அதுல ஒரு சூரத் இருக்குது, உருவம் இருக்குது. ஃபகுல்து லி உபைதில்லாஹி ரபீபி மைமூனத ஸௌஜின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உபைதுல்லா என்று சொல்லக்கூடிய மைமுனா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய பணியாளராக அவருடைய பராமரிப்பில் வளர்ந்த உபைதுல்லா இப்னு அஸ்வத் அல் கௌலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் சொன்னேன், அலம் யுக்பிர்னா ஸைதுன் அனி சுவரி யௌமல் அவ்வலி, இதற்கு முந்தைய நாட்கள்ல ஸைத் பின் ஹாலித் அவர்கள் இந்த சூரத் தடுக்கப்பட்டுள்ளது, உருவம் தடுக்கப்பட்டுள்ளது என்று நமக்கு அறிவிக்கவில்லையா? அறிவித்திருந்தார் தானே. ஃபகால உபைதுல்லா, அந்த நேரத்துல உபைதுல்லா அவர்கள் சொல்கிறார்கள், அலம் தஸ்மாஉ ஹீன கால இல்லா ரக்மன் ஃபீ சௌபின், அவர் அப்படி சொன்ன நேரத்துல ஆடையில் இருக்கக்கூடிய சிறிய வடிவத்தில் பொறிக்கப்பட்ட உருவத்தை தவிர என்று அவர் ஒரு விதிவிலக்குடனும் சேர்த்து சொன்னாரே, அதை நீங்கள் செவியுறவில்லையா என்று உபைதுல்லா அவர்கள் சொன்னார்கள் என்ற செய்தியை நாங்க பார்க்கிறோம். ஒரு வீட்டுக்கு வானவர்கள் நுழைய மாட்டார்கள் என்று எந்த நபித்தோழர் அறிவிக்கிறார்களோ அவருடைய வீட்டிலே திரைச்சீலை ஒன்று தொங்குது, அதுல சிறிய வடிவத்தில் ஒரு உருவம் தொங்குது. அப்ப சிறிய வடிவத்தில் உள்ள ஒரு உருவமாக இருந்தா அதை நீங்கள் காட்சிப்படுத்துவது மார்க்கத்துல தவறாக வராது. என்ன, அதுக்கு வடிவத்தில் சிறியதானதுனால தனி மதிப்பு கொடுக்கிற மாதிரி, தனி அந்தஸ்து கொடுக்கிற மாதிரி ஒரு நிலை வராது என்பதனால் ரசூல் அதை விதிவிலக்காகத்தான் அறிவித்திருக்கிறார்கள் என்பதை இந்த அபூ தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு செய்தியில எக்ஸ்ட்ராவாக வந்திருக்கிறது என்பதை நாங்கள் உறுதிப்படுத்திக் கொள்கிறோம். அப்ப உருவம் என்பது காட்சிப்படுத்தப்படும் நிலையில் இருந்தால் கூடாது, காட்சிப்படுத்தப்படுகின்ற மதிப்பளிக்கப்படுகின்ற நிலையில் இருந்தாலும் சிறிய வடிவத்தில் இருந்தால் அது கூடாது என்று சொல்வதற்கு மார்க்கத்தில் ஆதாரம் இல்லை. சிறிய வடிவத்தில் இருப்பது கூடும், குறிப்பாக ஆடைகளில் இருந்தால் கூடும், திரைச்சீலைகளில் இருந்தாலும் கூடும் என்பதிலிருந்து உருவம் என்பது 100க்கு 100% தடுக்கப்பட்ட ஒன்று அல்ல என்பதை நாங்கள் புரிந்து கொள்றோம். இன்னும் சொல்ல போனால் இந்த உருவத்துல இன்னொரு விஷயத்தை நாங்க புரிஞ்சு கொள்ளணும். இதை விளம்பரம் போஸ்டராக செய்வதனால் மார்க்கத்துல அதுக்கு ஏதாவது தடை இருக்குதான்னு கேட்டா, ஒரு போஸ்டராக நாங்கள் செய்வது எதுக்காக செய்கிறோம்? அந்த ஒரு வியாபார நிறுவனம் ஒரு விளம்பரமாக ஒரு போஸ்டராக எதுக்கு செய்யறாங்கன்னா ஒரு செய்தியை அறிவிப்பதற்காக, ஒருத்தரை கடவுள் அந்தஸ்தாக்குவதற்காக, ஒருத்தர் மகத்துவமானவராக கருதுவதற்காக, ஒருத்தரை அவருக்கு ஆன்மீக ரீதியாக சக்தி இருக்கிறது என்ற நோக்கத்துல ஒரு போஸ்டராக விளம்பரமாக செய்தால் இது மார்க்கத்துல எந்த நோக்கத்துக்காக உருவம் தடுக்கப்பட்டதோ அதே நோக்கம் அந்த போஸ்டர்ல வெளிப்படுது என்று அது கூடாது என்று சொல்லலாம். அது அல்லாம ஒரு வியாபார நோக்கத்துல மார்க்கம் தடுக்காத ஆபாசமான காட்சிகள் இல்லாமல், பெண்களை நிர்மாணப்படுத்தாமல் ஒரு ஒழுங்குமுறை அமைப்பில் ஒரு உருவத்தை கிராபிக் மூலமாக டிசைன் செய்து அது போஸ்டராக பிரிண்ட் பண்ணி அதை நாங்கள் வீதிகளில் ஒட்டினால் அதில் அந்த பொருளை விற்பதற்குரிய விளம்பரத்துக்குரிய மக்கள் விளங்கிக் கொள்வதற்குரிய தகவல் மாத்திரம் அதில் உள்ளடக்கப்பட்டிருக்கும் என்றால் அது தவறு என்று எந்த பேசிக்கை வச்சு சொல்றது, எந்த அடிப்படையை வச்சு சொல்றது? தவறு என்று சொல்வதற்கு எந்த ஒரு அடிப்படையும் இல்லாததனால் போஸ்டர் வடிவத்தில் வந்தாலும் பெரிய அளவுல காட்சிப்படுத்தி ஒரு தனி மதிப்பை கொடுத்து, கடவுள் அந்தஸ்தை கொடுத்து, தனி மரியாதையை கொடுத்து, அதன் மூலமாக மக்களுக்கு ஒரு தவறான செய்தியை கொடுத்து மக்களை வழிகெடுக்கக்கூடிய விதத்தில் இருந்தால் அது கூடாது. அது அல்லாம ஒரு தகவலுக்காக வேண்டி, கல்விக்காக வேண்டி, மக்களுக்கு பயனுள்ள செய்தியை கொடுப்பதற்காக வேண்டி, ஒரு பொருளில் உள்ள உண்மைத்தன்மையை விளக்குவதற்காக வேண்டி, அசிங்கம் ஆபாசம் அனாச்சாரம் இல்லாத விதத்தில் ஒரு சிறிய வடிவிலான உருவத்தை போஸ்டர் வடிவத்தில் செய்தால் அது கூடாது என்று சொல்வதற்கு மார்க்கத்துல எந்த ஒரு தடையும் இல்லை, எந்த ஒரு ஆதாரமும் இல்லை. இன்னும் சொல்ல போனால் அது மார்க்கம் அனுமதித்திருக்கின்ற வட்டத்தில் வருகிறது என்பதுதான் அந்த சகோதரர் இரண்டாவதாக கேட்ட கேள்விக்கும் பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொள்கிறோம்.